இஷ்டத்துக்கு ஏதாவது போடுறதா பிராகிருத்துக்கு போய் வரக்கூடாதா, உடனே அதுக்கு கொரோனான்னு போடுறதா பெரிய அமக்கலம் பண்ணது வேலூர் பிரஸ் தான். யார் ஒரு பிரஸ்காரன்? நான் ஒன்று கேட்குறேன், உங்களோட தோழமையோடு வரும் அப்படி தான் போடுங்க, நான் வேணாம்னு சொல்கிறேன். அதை நான் பரவாயில்ல, உங்களோட ப்ரெஸ்ஸுக்கில் அதிக மரியாதை வச்சுக்கிறோம் நான். ஏன்னா பிரஸ் தான் கண்ணும் கருத்தும் நம்ம சொல்கிறது. அந்த பிறகு கொண்டு சும்மா போய் போனால் ஊரில் இருக்கிறவெல்லாம் போன் போட்டு போட்டு என்னாச்சு என்னாச்சு கேட்குறான், ஆயிரம் ரூபாய் போடுறான். ஆகையினால ஒரு போகிறோம். இப்போ உலகத்தில் என்ன வேணாலும் எடுத்து பார்த்தா பத்து நிமிஷத்தில் சிவத்து போயிடலாம். நாம் அதை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா போயிடும். வேறு சின்ன இங்கே ஒரு அடிப்படை அடிப்பட்டால் போய் பார்ப்பாங்க, அதெல்லாம் பண்ணோம். அதோடவா சில நேரங்களில் அசதியாக இருக்கும், கால் காய்ச்சல் வர மாதிரி போய் பார்க்குறோம். அதனால தவறாக போடாது. தவறாக போடுறதுடைய விளைவு நாட்டில் இருக்கிற அத்தனை பேர் அதை கொரோனான்னு நினச்சிக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? சரி விடுங்க, நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும்.
சார், இப்போ ம மகளிர் விடியல் பேருந்து வந்தப்பவே வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க சார். இப்போ சிற்றுந்துகள் வர்றதுனாலையும் சில கிராமப்புற பகுதிகளில் இயங்குகிற ஆட்டோ ஓட்டுநர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறதா ஒரு தகவல் இருக்குது. இது இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா சார்? மா ஆட்டோ ஓட்டுநர்களை வருமானம் வர்ற மாதிரி ஏதாவது?
இந்த சிற்றூர் பஸ் வரதால ஆட்டோ பாதிக்கிறீங்க.
இல்லை, அதுன்னு மட்டும் இல்லை சார், மகளிர் திட்டங்கள்னால ஆட்டோ ஓட்டுநர்கள் கொஞ்சம் பாதிச்சாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒரு கவருக்கு அந்த அந்த கஸ்டம்ஸ் எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அது யோசிச்சு
சார், ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி ஒரு அணை கூட கட்டலைன்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு சார். என்ன குற்றச்சாட்டு?
ஒன்றும் வேணாம். நான் கட்டினேன்னா பிரஸ்கார் இந்த இப்போ வேலூர் பா பழைய ஆற்றுல ப இந்த பாலாற்றுல போயிட்டு வந்து வந்து எத்தனை கட்டியிருக்கிறேன்.
வேலூர் வர சொல்லுங்க. இல்லை இல்லை, எடப்பாடி வேலூருக்கு வர சொல்லுங்க.
அது இல்லை, நீங்கள் வாங்க யாரும் பார்க்கலாம்.
அவர் வந்து பார்க்கட்டும், எதிர்க்கட்சி என்ன பண்ணுறது.
அவருக்கு சார் ஒன்றும் தெரியாது, அவர் பாவம் நல்ல கொடுக்கும்.
சார் திமுக சார்
நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படுமா சார்? அது அப்படியே அறிவிப்போடு இருக்கு.
ரெஃபர் ரெஃபர் சார் பணம்லாம் ஒதுக்கியாச்சு.
நந்தன் கால்வாய் திட்டம்
அதுக்கு நூறு கோடி செலவு பண்ணும்.
எவ்வளோ சார்?
நூறு கோடி ரூபா இப்போ ஃபஸ்ட்டு நூறு கோடி முடியாது, ஃபஸ்ட்டு நூறு கோடி செலவு.
நூறு கோடி ஒதுக்கி.
சார் வணக்கம் சார். சார், இந்த தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல கூட வந்து say yes to woman safety அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ஆ
ஒரு இது சொல்லியிருக்காரு அவர். கண்டிப்பா
எங்கே ஒரு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல்
இல்லை, வரிசையாக அந்த அரக்கோணம் இஷ்யூஸ் அந்த மாதிரி சொல்றேன்.
ஏய் சொல்ல சார், எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டில் தேவலோகத்தை அப்போவே ராவணன் தெரியும் இல்லையா?
ம்.
அப்போவே ஒருத்தவங்க அந்த மகாமுனிவர்கிட்ட போட்டு போய் எலி மாதிரி போய் பூனை மாதிரி போய் கல்யாணம் பண்ணி அவள் அகலி ஆகிட்டான். அது ஒவ்வொரு உலகத்தில் அவர்கள் இருக்கும். அது எங்கேயாவது இருக்கும். துஷ்டர்கள் இல்லாத சமுதாயம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அதனால் அது அதையே நம்ம சொல்லிவிட முடியாது. உங்களுக்கு சாப்பாட்டில் எல்லா பதார்த்தம் வைக்கிறாங்க, ஒரு பூசணிக்காய் கூட்டு வைக்கிறாங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னா பூசணிக்காய் கூட்டு சொல்றீங்க. ஒரு அது ஒரு இது. அதனால் அதை எடுக்காமல் இருந்தால் சர்க்கார் மேற்கொண்டு வரலாம். குற்றங்கள் நிகழ்வது சமுதாயத்தில், அதில் வளர்ந்த சமுதாயத்திலே அதிகம். ஆனால் அந்த குற்றங்களை கண்டுபிடித்து உடனுக்குடன் அதை த தடுத்தால்தான் அது நல்ல அரசு. அந்த அரசு எங்கள் தளபதி அரசு
சார் துப்பாக்கி
மணல் குவாரிகள் புதுசாக ஏதாவது திறக்க அனுமதி சுற்றுச்சூழல் கொடுத்துருக்காங்களா சார்?
கொடுத்துருக்காங்க.
எத்தனை சார்?
ஆ தமிழ்நாட்டு மூணு கொடுத்துருக்காங்க.
எத்தனை கொடுத்துருக்காங்க? நம்ம
அவங்க மாறும்போது ஆ ஆ
இல்லை சார், நம்ம திறக்கிறோமா அப்படின்னு இப்போ கட்டிட பணிகள் பாதிக்குது இல்லையா? கட்டிட பணிகள் பாதிக்குது, கட்டுமான பணிகள் பாதிக்குது, மணல் குவாரி.
நகராட்சி நகராட்சி கொடுத்துருக்காங்க. நம்ம பாலாற்று வருது. அடுத்தது
சார் அதே போல துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிக்க திமுக அரசு என்ன செய்திருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி இந்த பாமக நிர்வாகி சோளிங்கர்ல சுட்டுக் கொல்ல
எங்கள் ஊரில் எங்கள் ஆட்சியில் வண்டி மேலே ஏறி உட்காந்து படுத்துக்கின்னு கண் எடுத்து டமா டமான்னு சுத்தானே தூத்துக்குடியில். அது திமுக ஆட்சியா? கண் எதிர்க்க சொ இங்கே ரூட்டில் டக்கு டக்கு சொல்லிட்டு ஓடுறது சார்.
பொதுமக்கள்
லட்சக்கணக்கான பேர் தூங்கி அதில் எத்தனை பேர் செத்தான்? அது போய் பார்த்தா அவர் ஆட்சியில் தான் நடந்தது. நான் தான் சொல்கிறேன் சார், அவர் விவரத்துக்கு முடியாது. அப்படியே ஓட்டுற காலத்தவர். ரைட், thank you. போமா.
சார் வரும் இதில் வந்து பாமக திமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? சமூக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதனால தான் இப்போ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கிறதா ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு சார்.
நான் அமைச்சர் அமைச்சர் பட்டாத வேணாம்
பாட்டாளி மக்கள் கட்சி சார் சப்போஸ் கூட்டணிக்கு வந்தாக்கா திமுக அவங்கள வர இருக்குமா சார்?
எல்லாம் இன்னும் மூணு எவ்வளோ நாளுக்கு எலெக்ஷன் நீங்களாம் ஜல்லிக்கட்டு.